மிதுன ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு எந்த விதத்தில் நன்மை தரப்போகுது, நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேற போதா, அதிர்ஷ்டகரமாக இருக்க போதா, நீங்கள் எந்த தெய்வங்கள்லாம் வழிபடணும், எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் சனி பகவானின் கிருபைக்குரிய மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றினால் பாவங்கள்லாம் குணமாகும், சனியின் பாதிப்பு குறையும், நல்ல அதிர்ஷ்டம் கிட்டும் என்று நம்பப்படுது. அதுபோல விஷ்ணுவுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாகவும் புரட்டாசி மாசத்தை கருதப்படுது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் திருப்பதி, ஸ்ரீரங்கம் திருக்கோயிலில் தரிசனம் செய்கிறது மிக பெரும் புண்ணியமாகும். ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கு. இந்த புரட்டாசி மாசத்துல பல முக்கிய கிரகங்களின் பயிற்சி நடைபெற இருக்கு. கன்னிராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாசத்துல ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்க நேரத்துல கன்னி ராசியில சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாசத்துல பசுமாடுகளுக்கு மீன்களுக்கும் அன்னதானம் கொடுக்கறது அற்புதமான பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசி மாசத்துல மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த தொகுப்புல பார்க்கலாம் வாங்க. மேலும் இந்த புரட்டாசி மாசத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு அறிவு, புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன் உச்சமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் தாராளமாக பேசுறதும் சரியான முடிவு எடுக்கிறதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சிந்தனை தெளிவு உயரும். புதிய திட்டங்கள் மற்றும் முடிவுகள் வெற்றியடையும். சமூகத்தில் மதிப்பு உயரும் வாய்ப்பு இருக்கு. சனியின் பார்வை காரணமாக சில தடை இருந்தாலும் கூட உங்கள் அறிவுத்திறனால் அதையெல்லாம் சமாளிக்க முடியும். பழைய பிரச்சனைகள்லாம் குறையும். புதிய நம்பிக்கை உண்டாக வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் உங்கள் திறமையால் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்க முடியும். புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இடமாற்றம், ஊதிய உயர்வு பற்றிய தகவல்கள்லாம் வரும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் அதிகமாக இருந்தாலும் கூட அவங்கள நீங்கள் எளிதாக சமாளிச்சிருவீங்க. தொழிலில் புதுமை செய்து பார்த்தா லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு வியாபாரம், இணைய வழி வேலைகள் தொடர்பான துறைகளில் இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றம் காண்பாங்க.
நிதி பலனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் செலவுகள்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் சேமிப்பு செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சேமிச்சு வைங்க. பயணங்களால் எதிர்பாராத நிதி வரவு ஏற்படும். பங்கு சந்தை முதலீடு போன்றவற்றில் ஈடுபடும் முன்னாடி கவனமாக இருங்க. சிலருக்கு பழைய கடன் சுமையை குறைக்கும் வாய்ப்பு வருங்க. வாய்ப்பை பயன்படுத்தி செயலில் ஈடுபடுங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் பண உதவி கிடைக்கும். குடும்ப உறவுகள் பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பழைய மனக்கசப்புகள்லாம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஒற்றுமையை அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. தம்பதியருக்கு இடையே இருந்த சிறிய பிளவுலாம் சரியாகும். குழந்தைகள் கல்வியில் முன்னேற்றம் பார்ப்பாங்க. வீட்டில் ஆனந்தகரமான நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தலைவலி, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதிக வேலை பளுவால் சோர்வு ஏற்படும். யோகம், தியானம், பிராணாயாமம் செய்கிறதால உடல் மனம் ரெண்டுக்குமே நிம்மதி கிடைக்கும். அதிகமாக சாப்பிட்றதையும் எண்ணெய் பொருள்கள்லாம் தவிர்ப்பதையும் வழக்கப்படுத்திக்கோங்க. அது உடல் நிலைக்கு ரொம்ப நல்லது. ஆன்மீகம் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். புதன்கிழமைகளில் விஷ்ணுவுக்கு துளசி மாலை சமர்ப்பிக்கவும், புரட்டாசி சனிக்கிழமைகளில் சனி வழிபாடு செய்கிறதும், தேவையுள்ளவங்களுக்கு கருணையுடன் உதவி செய்தால் சனி தோஷம் குறையும். மேலும் மாதம் முற்பகுதியில் புதனும் குருவும் மாதம் முழுவதும் சுக்கிரனும் அனுகூலமாக இருக்காங்க. மற்ற கிரகங்களால் அனுகூல பலன்கள்லாம் ஏற்படுவதற்கு இல்லைங்க. குரு வலிமையாக இருக்கிறதால தெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய முயற்சிகள்லாம் சாதகமாக முடிய போகுது. தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். பெரியோர்களின் அனுசரணையான போக்கு மகிழ்ச்சி தரும் விதமாக அமையும். மாதம் முற்பகுதியில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியமெல்லாம் கிடைக்க போகுது. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. மாத பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடுங்க. எச்சரிக்கையாக இருங்க. ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. தாயின் உடல்நலில் கவனம் தேவை. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். அலுவலகத்தின் பணிச்சுமை குறையிறதால மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதிகாரிகளின் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிட வேண்டாங்க. அது உங்களுக்கு ஆபத்தாக வந்து முடியும். மாத பிற்பகுதியில் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணியாளர்கள் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் வியாபார வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டி வருங்க.
கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு. பணவரவும் அதிகரிக்கும். படைப்புகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். பொது நிகழ்ச்சிகளில் கௌரவிக்கப்படுவீங்க. மாணவர்கள் படிப்பில் ஆர்வத்தோட ஈடுபடுவீங்க. ஆசிரியர்களின் பாராட்டுகள் மனசுக்கு உற்சாகம் தரப்போகுது. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று பெற்றோரின் பாராட்டுகளை பெறுவீங்க. மாத பிற்பகுதியில் படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட அனுசரணையாக நடந்துக்கோங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகமும் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்க போகுது. அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் 18, 19, 25, 27, 28, அக்டோபர் 2, 3, 5, 12, 14, 15. சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 20, 21. வெள்ளிக்கிழமைகளில் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறது நல்லதை விளைவிக்கும். ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுறதும் பைரவர் வழிபாடு செய்கிறதும் நன்மைகளை அதிகரிக்கும் விதமாக அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லதை பயக்கும். கிட்னி, லிவர் செயல்பாடுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேற்று மொழி பேசுகிறவங்களால அதிக அளவில் ஆதாயம் அடைவீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாமே படிப்படியாக மாறும். அந்யோன்யத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். துணையை விட்டு தொலைதூரத்தில் இருந்தவங்கள்லாம் மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்களை தேடி வரும் வாய்ப்பு ஏற்படும். உறவுகளிடம் வாக்குவாதம் வச்சுக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. இரத்த பந்த உறவுகளில் அதீத கவனமாக இருக்கணும். சின்ன வாக்குவாதங்கள் நீங்கள் செஞ்சால் கூட அது பெரிய பிரச்சனையில் போய் முடிய வாய்ப்பு இருக்குது. சோம்பல் அதிகமாக இருக்கும். அதனால் உடற்பயிற்சியை செய்கிறது ரொம்ப நல்லது. காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு மற்ற வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருங்க. இடமாற்றம், வேலை மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம்னு எல்லா விதமான மாற்றங்களும் கிடைக்கும். சுபகாரியங்களில் இருந்த பாதிப்புகள்ல இருந்து பரிபூர்ணமாக நீங்கள் விடுதலை அடைவீங்க. அடுத்தடுத்து சுபகாரியங்கள்லாம் நடந்து முடியும். தொழிலில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரும் நேரம் இது. அதனால் அற்புதமான முன்னேற்றத்தை அடைவீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. பணவரவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அந்த முருகர் வழிபாடு உங்களுக்கு அனைத்து வகையிலுமே நன்மையையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பணவரவுக்கு குறைவு இருக்காது. ஆனால் தேவையில்லாத செலவு ஏற்படுறதால மனசுல சஞ்சலம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. பழைய கடன்கள்லாம் தீரும். சிலருக்கு வீடு அல்லது மனை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளின் கல்வி, திருமணம் போன்ற முயற்சிகளில் சாதகமாக முடியும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுது. சிலருக்கு பணியின் காரணமாக வெளி மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நன்மையே உண்டாக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பற்றுவரவு நல்லபடியாகவே இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். பணியாளர்களை அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதமாக இருக்க போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.